ஒருவரை அவமதிக்க இறைவன் நாட்டம் கொண்டால் நல்லவர்களை நோக்கி கேலி செய்வதில் அவருடைய மனதை ஈடுபடுத்தி விடுகிறான். அதாவது ஒருவரை அவமதிக்க இறைவன் நாட்டம் கொள்கிறான் என்பது அவர் செய்த பாவத்திற்கு பரிகாரமாகவும் அவரை தூய்மைப்படுத்தும் வழிவகையாகவும் இருக்குமே தவிர, இறைவன் மிக்க கருணையானவன். அவன் தன் அடியார்களிடத்தில் நல்லறத்தையே விரும்புகிறான். நல்லடியார்களை கேலி செய்வது இறைவன் பால் குற்றமாகும். சத்தியத்தை செவியுறும் வல்லமை எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. அத்திப்பழம் எல்லா அற்ப பறவைகளுக்கும் ஆகாரமாகாது. அதாவது ஒரு நல்லடியான் தான் கடந்து வந்த பாதைகளின் உண்மைகளை சாதாரண மக்களுக்கு எடுத்துரைத்தால் அதனை கேட்டு அறிந்து கொள்ளும் திறன் யாருக்கும் கிடையாது. அற்பமான மனிதர்கள் அற்பமான பாதைகளையே தேர்ந்தெடுப்பார்கள். அற்பமான பறவைகள் அற்பமான உணவுகளை தேர்ந்தெடுப்பது போல அவை அத்திப்பழத்தை உட்கொள்ளாது.